என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு ஆசீர்வாதம். தாய் தந்தையர் குழந்தைகள், இது எல்லாம் தாய் தந்தையர்களும் சரி குழந்தைகளும் சரி இதை கேட்க வேண்டிய முக்கியமான பதிவு. எளிமையான வார்த்தைகளை சொல்கிறேன். தாய் தான் தந்தையை காமிக்கிறார், தந்தை தான் குருவை காமிக்கிறார், குரு தான் ஆசான் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பாதைக்கு செல்லக்கூடியவருக்கும் அவள் தான் காமிக்கிறான். அதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னை அப்பன், தாய் தந்தை, குரு ஆசான். நம்ம வளர்த்து ஆளாக்குறா தாய். இந்த பத்து மாதம் கருவை சுமந்து அந்த கருவு வெளியே வர மட்டும் அந்த தாய் படக்கூடிய வேதனை இன்ப வேதனையாக தான் எடுத்துக்கிறார். அந்த இன்ப வேதனைக்கு நாம் காலம் முழுவதும் அவர்கள் காலம் இருக்கிற வரை நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் சொல் கேட்டு நடக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான வார்த்தை, முக்கியமான சொல். அது செயலாக்கப்படுத்த வேண்டிய ஒவ்வொருடைய குழந்தைகளுடைய கடமை. உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்குறால, உன்னை கையை பிடிச்சி நடந்து போய் உங்கள்கிட்ட அன்பு பொழியிறால, உனக்கு உடம்புனா அந்த தாயோட மனசு எப்படி தத்தளிச்சு அப்படியே துவண்டு போகிறது. நீ சாப்பிடலைன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம, இரவு ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக சாப்பிடாம தூக்கமின்மையாக குழந்தைக்கு என்னாச்சோ குழந்தைக்கு என்னாச்சோ எங்கேயும் எங்கேயும் ஓடுறாளே. இந்த தாய் அன்பு இப்போ யாருக்கும் தெரியாது. சொல்லச்சே என்னவோ சொல்கிறான்னு நினைக்கலாம். ஏன்னா அந்த தாய் அன்புக்கு நான் இன்றைக்கும் தலை வணங்கி நிற்கிறேன். ஏன்னா எண்பத்தி ரெண்டு வயசுல எங்கள் அம்மா போனாலும் இன்றைக்கி எங்கள் அம்மா இல்லைன்ற ஏக்கம், எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாலே என்ற ஏக்கம், என் தாய் இல்லைன்ற வருத்தம் எனக்கு இருக்குது. அந்த வருத்தத்தை யாருக்கும் ஏற்பட்டக்கூடாது. உணருங்கள் தாயினுடைய அருமையை. உனக்கு சின்ன வயசுல அழகு பார்த்து உனக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, உனக்கு பிடிச்ச ஆகாரம் இப்படிலாம் செஞ்ச தாய். தந்தை நல்ல படிப்பை கொடுக்குறார். அதுக்குண்டான எங்கே நல்ல படிப்பு, அவனுக்கு என்ன டேஸ்ட், என்ன படித்தா அவன் வாழ்க்கையில் முன்னேறுவான் என்பதை உணர்ந்து செய்கிறார் தந்தை. அதுக்கப்புறம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆன்மீகத்துக்கு குரு, அதுவே ஆசான். எப்படி நாம் வாழ்க்கையில் இறைபக்தியை செலுத்த வேண்டும், இறைவன் ஐக்கியப்படுவதற்கு அதுக்கோசம் சாமியார் போனது இல்லை. இப்போ இறை நாமமே நமக்கு நல்ல புத்தியை நல்ல வழிகாட்டியாக இருக்கும், வழிகாட்ட முடியும், வழிகாட்டும். அப்போ தான் நிலை தடுமாறாமல் மனம் புத்தி எண்ணம் அனைத்தும் ஒரே நேர்கோட்டிலிருந்து நாம் நலமாக வளமாக நல்ல முறையில் வாழ முடியும், வாழ்வைப்பான்.
அதற்கு ஆன்மீக குரு தேவை. குரு இல்லையே தெரு இல்லை, குரு மூலம்தான் தெருவை பார்க்க முடியும். அதனால் அம்மா அப்பா முதல்ல சந்தோஷப்படுத்துவோம். அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் ஒரு தலையான கடமை இருக்குது. எப்போ பார்த்தாலும் பசங்களை மற்ற வீட்டு பசங்களுடையோ மற்றவங்களுடையோ கம்பேர் பண்ணி பேசாதீங்க. நம்ம குழந்தைக்கு திறமை இருக்குது, நம்ம குழந்தை படிப்பான், நம்ம குழந்தை நல்ல மார்க் வாங்குவான்னு அவனை ப்ரைஸ் பண்ணி பேசுங்க. நீ பல வீட்டில் என்னடான்னா ஆண் பிள்ளைகளை குறை சொல்லியே வளர்க்குறாங்க, பெண் பிள்ளை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆண் பிள்ளைக்கு கொடுக்கறத விட பெண் பிள்ளைக்கு ஜாஸ்தி கொடுக்கணும். ரெண்டுத்தையும் ஒரே பார்வையை பாருங்க. முகத்தில் ரெண்டு கண் இருக்குது, ஒரு கண் வேணும் ஒரு கண் வேணாம்னு சொல்ல முடியுமா? ஒரு கண் வேணா ஒரு கண் சுண்ணாம்புன்னு வச்சுக்க முடியுமா? ரெண்டு இருந்தால் தான் பார்க்க முடியும். நம்மள ரெண்டு குழந்தைகளும் ஆணும் பெண்ணுமே சரிசமமாக பார்க்கணும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்களையெல்லாம் அப்படி தான் பார்த்தா. எங்கள் அண்ணன் நல்லா படிப்பார், நான் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் எங்கள் அண்ணனுடைய என்கிட்ட எங்கள் அம்மா அதிக பாசம் செலுத்தினான். அது இன்றைக்கி நினச்சி நினச்சி வேதனை அடைகிறேன், இந்த தாய் இல்லையேன்ட்டு. அதனால் தாய் அன்பு புறக்கணிக்காதீங்க, தந்தை சொல் கேளுங்க, குரு வழிகாட்டுறதை அப்படி வழிகாட்டி கல்வியில் நன்றாக படித்து தேர்ச்சி பெற்று முதல் மாணாக்கனாக திகழ்ந்து அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்பது போல் நீங்கள் வாழ்வதற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆசானும் தேவை. அதை புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். அம்மா தான் முதல் தெய்வம், அப்பா வழிகாட்டி, குரு என்று சொல்லக்கூடியவன் படிப்புக்காக, ஆசான் என்று சொல்லக்கூடியவன் ஆன்மீக சிந்தனை, இறை சிந்தனை, இறை ஆண்மை. அப்பேற்பட்ட பூமி நம்முடைய பாரத தேசம், பாரத பூமி. மகிழ்வோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம், நலமாக வாழ்வோம். கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்து இறை சிந்தனையுடன் தாய் தந்தையரை பேணி காப்போம். அவர்கள் காலம் இருக்கும் வரை அவர்கள் மனக்குறை ஏற்படாமல் அவர்களை பாதுகாத்து வையுங்கள். பாதுகாத்து அவர்களுடைய கடைசி காலம் வரை அவர்களை மன மகிழ்வோடு வாழ வையுங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.